இன்றைய சண்டே ஸ்பெஷலில் வந்து நம்ம சிக்கன் chettinad chicken Kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு நல்லா மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கோங்க. அரை கிலோ சிக்கன், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சிறிதளவு, மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் லெமன் சாறு விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தனியாக மணி வர மல்லி, எண்ணெய் விடாமல் தான் வறுக்கணும். மர மிளகாய் தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். அப்புறம் பிரியாணிக்கு போடுற எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து நீங்கள் வறுத்துக்கோங்க. கருகாமல் வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை இதெல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் கறிவேப்பிலை போடுங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு நல்லா மொறு மொறுப்பாக வறுத்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், அது வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்குனா நல்லா பிடிக்காமல் நல்லா வதங்கி வரும். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சியில் நைஸாக அரைச்சி அந்த பேஸ்ட்டை இது கூட சேருங்க. அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்க விழுதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதில் உள்ள தண்ணி சத்தெல்லாம் போகிற அளவுக்கு வதக்குனா தான் நல்லா இந்த ரா ஸ்மெல் போகும். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதோடு போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு டென் மினிட்ஸாவது கிளறினா தான் அதில் உள்ள தண்ணி சத்தெல்லாம் வெளில வந்து நல்லாயிருக்கும். மெயினாக அதில் வந்து மிளகு நிறையா சேர்க்குறதுனால சளி பிடிச்சிருக்க டைமில் அது சாப்பிட்டோம்னா அந்த குழம்பு ஊற்றி சளிக்கு நல்லது. அதுக்கப்புறம் அந்த மசாலாவெலாம் ரெடி பண்ணி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தண்ணி விடாமல் நல்லா கிளறி விடுங்க. சிம்மில் வச்சு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த மசாலா அரைச்ச பேஸ்ட்டு இருக்க மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. தேவைக்கு ஏற்ப உப்பு இருக்கா காரமெல்லாம் இருக்கான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்தால் chettinad chicken Kulambu ரெடி. இது வித்தியாசமான சுவையில் நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.